ஏற்கனவே வந்திருக்கு, நீங்கள் இதை தேடுறதை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் வார்னிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. சில பேர் மிரட்டியும் மிரட்டியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நான் யார் மிரட்டினாலும் நான் ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. யாரோட
பெரிய உலக சாதனை வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. அது எது ஓரியன்டாக முன்னெடுப்புகள் ஏதாவது பண்ணிருக்கீங்க?
கொலை மிரட்டல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட வந்தது. ஒழுங்கா ஓடி போயிடு, திருச்சியிலேருந்து வந்து நீ இங்கே வந்து பொழைக்கிறியா, ஓடி போயிடு அப்படி. அரசியல் பலம் உள்ளவங்களோ இல்லை வந்து கேஷ் இவங்க ரொம்ப பணபலம் உள்ளவங்களோ பேசும்போது நம்ம பேசுறதெல்லாம் 1000க்கு மேலே நம்மளோட பாரம்பரிய வகைகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு இதுவும் ரைஸும் வெரைட்டிஸையும் வெளியே எடுத்துட்டு வந்து.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு எந்த துறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் எல்லாமே ஒரு வியாபாரமாகிவிட்ட சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு கல்வி ஒன்றும் விதிவிலக்கு அல்ல, கல்வியும் வியாபாரமாக மாறிவிட்டது. ஆனால் இன்னைக்கு நாங்கள் கல்வியை வந்து விற்கலை, கல்வி வந்து சமூக சேவையாக தான் நான் வந்து பொது சேவையாக தான் மனிதநேய சேவையாக வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிருஷ்ணகிரியில் வாழ்ந்துட்டு இருக்கார். அவர் யார், என்ன மாதிரியான எஜுகேஷன்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாருதி இன்ஸ்டியூட்டினுடைய நிறுவனர் திரு முத்துக்குமார் சார் வந்து நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார்.
ஓகே, உங்கள் சொந்த ஊரே கிருஷ்ணகிரி தானுங்களா சார்?
இல்லை சார், ஆக்சுவலாக நான் திருச்சி.
திருச்சி. கிருஷ்ணகிரி ஏன் வந்தீங்க சார் இப்போ திருச்சியிலேருந்து?
சார் ஆக்சுவலாக நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருச்சி தான் படித்தது எல்லாமே.
Okay sir.
அப்போ வந்து மெடிக்கல் ஃபீல்டில் போகணுன்றது என்னோடய ஆசை. ஆனால் அப்போது நான் படித்தது பார்த்திங்கன்னா 1998 அந்த டைமில்.
Okay
ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப பீக்கில் இருந்த டைமிங் அது.
okay
ஆனால் எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நம்ம போகிறோம் அப்படின்னா அது எப்படி போகிறது, எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறது, கவர்மெண்ட்டில் சீட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் சீட்டில் ஃப்ரீ சீட் இருக்குது, பேமெண்ட் சீட் இருக்குது, இது எதுவுமே கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் அப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கவர்மெண்ட்டில் வந்து கவுன்சிலிங்கில் நாங்கள் வந்தோம், டோட்டல் அப்ளை பண்ணிவிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இன்ஸ்டியூட்ஸ் நிறையா வந்துருச்சு, அது வேறு விஷயம். இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்றது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு படிப்பு. அதை வெளியே வந்து ஒரு வேற ஒரு விஷயமா வந்து வேற ஒரு வேறு விதமாக வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கரெக்டான ஒரு விதமாக ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் கொண்டு போகணும் அப்படின்றது என்னோட ஒரே ஒரு எய்ம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து, அதாவது FCI, food corporation of India, அது இதில் துவாக்குடியில் இருக்குது, அங்கே செலக்ட் ஆகி அங்கேருந்து நான் மெட்ராஸில் போயிட்டு Canon institute of catering and hotel management அங்கே நான் வந்து இது முடிச்சிட்டேன், கேட்ரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திருப்பத்தூரில் வந்து ஒரு காலேஜில் வந்து பிரின்ஸிபலாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சான்சஸ் கிடச்சிது. அங்கே நான் போகும்போது நிறைய பிள்ளைங்க பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிங் வந்து இது மாதிரி ஒரு அதாவது கவர்மெண்ட்டில் வந்து ஃப்ரீ கோர்சஸ் இருக்குது, இதுலேயும் கவுன்சிலிங் இருக்குது அப்படின்றது வந்து தெரியாமல் இருந்தது. எல்லாத்துக்கும் படிக்கணும்னு ஆசை, ஆனால் படிக்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை, அவ்வளோ காசு கட்டி என்னால் படிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அப்போ தான் நான் பிளான் பண்ணேன், நம்ம ஏன் தனியாக ஒரு இது போடக்கூடாது, ஒரு இன்ஸ்டியூட் ஒன்று ஓப்பன் பண்ணி முடியாதவங்க எல்லாத்துக்குமே வந்து ஏன் நம்ம வந்து ஃப்ரீயாகவும் என்னால் நடத்த முடியாது, ஏன்னா நானும் வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவன், அதனால என்னால் ஃப்ரீயாகவும் நடத்த முடியாது. ஸோ ஒரு மினிமம் அமௌண்ட் மட்டும் நம்ம அவங்கள்ட்டேருந்து இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எஜுகேஷனை கொடுத்து நல்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்து அவங்க லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அது மூலயமா வந்தது தான் வந்து இந்த ஸ்ரீ மாருதி இன்ஸ்டியூட் அப்படின்றது 2006இல் நான் இங்கே ஓப்பன் பண்ணேன் கிருஷ்ணகிரியில். ஸோ இதுதான் இங்கே ஸ்ரீ மாருதி இன்ஸ்டியூட் அப்படி வந்ததுக்கான ஒரு ரீசன். நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் இன்ட்ரெஸ்டோடு நாங்கள் வந்தோம் உள்ளார. இது கிட்டத்தட்ட இப்போ வந்து இப்போ 18 வருஷம் ஆச்சு. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போது எங்களை பொறுத்த மட்டும் என்னென்னா, படிக்கும்போதே பசங்களை வந்து மணி மைண்டடாக மாற்றாமல் அந்த பசங்களை வந்து அவங்களோட இதுலேயே ஃபுல் ஃபோக்கஸ், அவங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே வந்து எஜுகேஷன்லவே கொண்டு போயிட்டு அதில் அவங்க ஃபுல்ஃபில் ஆகி அதுக்கப்புறம் அவங்க பிளேஸ்மெண்ட் கொடுத்து ஒரு லைஃப்பில் செட்டில்மெண்ட் பண்ண வைக்கின்றது எங்களுடைய ஆசை. இதுதான் சார் எங்களோட மெயின் எய்ம், அல்டிமேட் எய்ம். அதான் இப்போ அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அடுத்த ஸ்டெப் என்னன்னா ஏஐசிடி அப்ரூவலோட அடுத்த இது நாங்கள் பண்ணலாம், பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணலாம்னு சொல்லி அடுத்த பிளான் போயிட்டுருக்கு. இதுதான் எங்களுடைய லைஃப் டைம் கோல் இப்போதைக்கு.
சூப்பர் சார், உங்கள் லட்சியம் வந்து வெற்றி பெறணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம் சார். பட் நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது ஏன் கிருஷ்ணகிரி? நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் ஆரம்பிச்சிருக்கலாமே.
சார் சார் ஆக்சுவலாக கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் இங்கே வந்த டைமில் 2006 அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இல்லை, ஒகேஷனல் கோர்ஸ் அப்படின்னாலே இங்கே எந்த இன்ஸ்டியூட்டுமே கிடையாது.
ஓ,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இந்த திருப்பத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க அங்கே வந்து ஸ்டே பண்ணி படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்டல் ஃபீஸு ப்ளஸ் இங்கே போயிட்டு வர இல்லை சப்போஸ் இங்கே வந்து போயிட்டு வராங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபீஸு, அந்த மெஸ்ஸு ஃபீஸு, அது இல்லாமல் ஒரு கோர்ஸ் ஃபீஸ் அவங்க படிக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து 1 இயருக்கு வந்து 50,000லேருந்து 75,000 வரைக்கும் அவங்களுக்கு செலவாகுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட் இல்லாதது தான் வந்து நிறைய பேர் படிக்காமல் இருந்தாங்க இங்கே இந்த கிருஷ்ணகிரியை பொறுத்த மட்டும். ஏன்னா நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே எடுப்போம், வருஷம் வருஷம் வந்து சர்வே எடுக்கும்போது கிருஷ்ணகிரியில் வந்து இன்ஸ்டியூட் இல்லை சார், அதனால வந்து எங்களுக்கு படிக்கணும்னு ஆசை, அதனால் எங்களால் வந்து வெளியே போய் படிக்கிற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறையா ஃபீட்பேக் வந்தது எங்களுக்கு. ஸோ அதனால தான் கிருஷ்ணகிரியில் வந்து நாங்கள் போட்டது இங்கே. ஸோ போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக 2009, 2010, 2011 அந்த 3 வருஷமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து ஸ்டேட் லெவலில் வந்து பெஸ்ட் சென்டர் அப்படின்னு சொல்லி அவார்டு வாங்கியிருக்கோம். அந்த அட்மிஷன் வைஸும் சரி, பிளேஸ்மெண்ட் வைஸும் சரி. அதே மாதிரி இந்த 18 இயர்ஸ் நாங்கள் ரன் பண்ணதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டன் யூனிவர்சிட்டி, பீஸ் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணால் டாக்டர், அதாவது டாக்டர் ஆஃப் எஜுகேஷன் சொல்லிட்டு டாக்டரேட் பட்டமும் கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு இன்னமும் வந்து அடுத்தடுத்து அடுத்த ஸ்டெப் நாங்கள் போகிறதுக்காக தான் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
super sir. ஓகே சார், உங்கள் லட்சியம் வந்து பெருசாக இருக்குது, அதே சமயத்தில் நியாயமானதாகவும் இருக்குது.
ம்
அப்படின்றப்போ ஃபீஸ் கம்மியாக வாங்குறோம் அப்படின்றதே ஒரு பெரிய இஷ்யூ இல்லைங்களா? இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ.
ம்
ஏன்னா மார்க்கெட் நான் ஏன் சொல்கிறேன்னா படிப்புல இருந்து எல்லாமே இங்கே மார்க்கெட்டுங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு.
ம்
ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு நிறைய கார்பரேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து நிறைய வந்துட்டாங்க.
ம் ம்
அப்படி இருக்கிறப்போ நீங்கள் ஃபீஸ் கம்மியாக வாங்குறீங்க அப்படின்னா நிறைய இஷ்யூஸ் வந்துருக்குமே, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துருக்கும்.
ம் ம் ம்
உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைச்சல் கொடுத்துருப்பாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்? அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
கண்டிப்பாக நிறையா இருக்குது சார். பொலிட்டிக்கல் ப்ரெஷர், அதாவது பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கவங்க மூலியமாகவும் இருக்குது.
ஓ,
நிறைய இங்கே வந்ததுக்கு அப்புறமே நிறைய வந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் இங்கே போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்க பெரிய பெரிய காலேஜஸ்லேருந்து வந்தது எனக்கு ப்ரெஷர் வந்தது.
ஓகே
இப்போயும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்குது, ப்ரெஷர் இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லா இன்ஸ்டியூட்ஸும் வந்து என்னன்னா, நாங்கள் வந்து இயர் வந்து நாங்கள் 50,000 வைக்கிறோம், 75,000 வைக்கிறோம். அவங்க வந்து அவங்க இதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 4ல் 1% கூட நாங்கள் வந்து இது ஃபீஸ் வாங்குறது இல்லை. அதுலேயே வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 15,000 இல்லை 20,000 நான் ஃபீஸ் வாங்குறேன்னா, இப்போ அதுலேயே வந்து அவங்களுக்கு யூனிஃபார்ம்ஸு ப்ளஸ் அவங்களுக்கு ஐடி கார்ட்ஸு, அவங்களோட எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அவங்களுக்கு, அந்த பசங்களுக்கு எல்லாமே டோட்டல் எல்லாமே ஃப்ரீ அந்த பசங்களுக்கு. இந்த இது கூட பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட் பேஸில் அவங்கள்ட்ட நான் வாங்கிட்டு இருக்கிறேன். பசங்க கிட்ட மொத்தமாக நீங்கள் கட்டாதீங்க. ஏன்னா இங்கே இருக்க மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடித்தளத்துலேருந்து வந்த மக்கள் தான் எல்லாம். அதாவது கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரின்றதே வந்து ஒரு மலைவாழ் மக்கள் அப்படின்றதுலேருந்து தான் வந்தது.
ஓகே
இவங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 350 ரூபா, நான் கூலி வேலைக்கு போனால் எனக்கு ஒரு 350 ரூபா இல்லை 250 ரூபா கிடைக்கும். நான் அதை வச்சு தான் நான் சாப்பிட முடியும். என் பிள்ளைய நான் எப்படி படிக்க வைக்க முடியும், படிக்க வைக்கிறது அப்படின்ற கான்செப்டில் தான் எல்லாமே இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எப்படி நான் போய் ரீச் ஆகுறது, அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம எப்படி மேலே கொண்டு வரது அப்படின்றது தான் என்னோட மெயின் கான்செப்டாக இருந்தது. ஏன்னா இது வந்து நான் ஒரு சோசியல் இதுன்னு நான் வெளியே உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வரும்போது நான் அதை பற்றி தான் நான் என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து அப்படி தான் இருந்தது. அப்போ இருக்கும்போது நிறைய எதிர்ப்புகள் வரதானே செய்யும். நான் என்ன நம்ம ஊரை பொறுத்த மட்டும் ஒருத்தன் நல்லது செஞ்சானா 4 பேர் கிளம்பி வரதான் செய்வான், குச்சத்துக்கு நீ ஏன் பண்ணுறான்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அது மாதிரி கிளம்பி வந்தாங்க நிறைய பேர். அது நம்ம ஃபேஸ் பண்ணதான் ஆகணும். எந்த தொழிலில் பிரச்சனை இல்லை, எல்லா இதுலேயும் பிரச்சனை இருக்குது. இப்போ ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இதே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸை வந்து நாங்கள் வந்து வேற, அதாவது இப்போ நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல்ஸ்னால் அந்த ப்ரொஃபஷனலாக நாங்கள் ஹேண்டில் பண்ணுவோம். எங்கள் பசங்கன்னா ப்ரொஃபஷனலாக அந்த ப்ரொஃபஷனலாக தான் போகணும். இந்த பசங்க கேட்ரிங் முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல்னா ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டும்தான் போகணும் அப்படின்னு நாங்களாம் எதிர்பார்ப்போம். ஆனால் இதுவே வேறு வேறு காலேஜஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பசங்களை வந்து காலேஜுக்கு வரியா, உட்காரியா, 2 மணி நேரம் படிக்கிறியா, அதுக்கப்புறம் அவ்வளோதான் கிளம்பி நீ போயிடு. அது எங்கெங்கே போடுறாங்க பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்ட் டைம் சொல்கிறாங்க. அவங்க கேட்டால் நான் என்ன சொல்கிறேன், பார்ட் டைம் நாங்கள் அனுப்புகிறோம், என் பசங்க வந்து அந்த காசை வந்து அவங்களே ஃபீஸை கட்டிக்கிறாங்க சம்பாரிச்சு அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இப்படி ஒரு தப்பான ஒரு வழிகாட்டுனால பசங்களோட மைண்ட் செட் எப்படி போயிடுதுன்னா, அங்கே போய் சேர்ந்தோம்னா நான் போய் சம்பாதிக்கலாம் அவ்வளோதான். அப்போ படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்
ஓ, ஒரு சரியான ட்ரைனிங்கே இல்லாமல் வந்து அனுப்பிச்சிடுறாங்க.
போயிடுது. ஸோ அந்த பசங்களுக்கு வந்து ட்ரைனிங் இல்லை சுத்தமாகவே. ரெண்டாவது, அந்த பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்குள்ள உள்ளே போகும்போது அந்த பசங்களை வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா எந்த காலேஜுக்கு போனேன், இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களா உனக்கு, ஒரு மாதிரி அந்த பசங்களை ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மேலே இருக்கிற அந்த இது வெறுப்பு வந்துடுது அந்த பசங்களுக்கு.
புரியுது புரியுது.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பசங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும், கரெக்டாக அந்த தெரி நாலேஜ் கொடுக்கணும், கரெக்டாக அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொடுக்கணும். நீங்கள் வந்து பார்ட் டைம் போடுங்க, ஆனால் அந்த பார்ட் டைம் எப்போ போகணும்னா 4 o'clock அப்புறம். ஒரு பசங்களுக்கு வந்து பார்ட் டைமாக எப்பயுமே கிளாஸ் வந்து பார்ட் டைமாக எடுக்கிறாங்க. இப்போ இருக்க காலேஜஸ்லாம் பார்ட் டைமாக கிளாஸ் எடுக்கிறாங்க, பாக்கி இருக்கிறனால ஃபுல் டைமாக வந்து இதுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க, ஹோட்டலுக்கோ இல்லை இதுக்கோ அனுப்பிச்சுட்றாங்க. அந்த ஹோட்டல்லேருந்து இவங்களும் பார்ட் அமௌண்ட் கமிஷன் வாங்கிக்கிறாங்க. அதாவது பசங்களை வச்சு காலேஜஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அது மாதிரி காலேஜஸை நம்பி தயவு செய்து பசங்க போவாதீங்க. என்னோட ஒரே ரிக்வஸ்ட்டாக தான். நீங்கள் படிக்கிறீங்களா, படிக்கிறதா இருந்தால் உங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் படிப்பில் இருக்கட்டும் சார். அப்போ நான் ஒரு கொஸ்டின் வரும் உங்களுக்கு, சார் அப்போ நான் வந்து ஒகேஷ்னல் கோர்ஸ் படிக்கிறேன், நான் வந்து ஒரு பார்ட் டைம் போனால் தானே சார் என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னா கற்றுக்கோங்க. வீக் டேஸில் போங்க. இல்லையா 4 o'clock உங்கள் கிளாஸ் முடியுதா, 4 o'clock மேலே பார்ட் டைம் போங்க. பார்ட் டைம் போகிறது ஸ்டார் ஹோட்டல்ஸில் போங்க. நீங்கள் இங்கே இருக்க சரவண பவனுக்கோ இல்லை A to Bக்கோ இல்லை வசந்த பவனுக்கோ போகிறதுக்கு ஒன்றும் நம்ம ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கல. எல்லாத்துலேயும் எதிர்ப்பு இருக்குது, அதெல்லாம் மீறி தான் நம்ம வரணும், ஃபேஸ் பண்ணி தான் வந்தாகணும். நீங்கள் கேட்ட கொஸ்டின்லேயே வந்து மறுபடியும் நான் வரேன். நான் நிறைய எதிர்ப்புகள் இருந்தது சார், இல்லாமலாம் கிடையாது. நிறைய காலேஜஸ், பெரிய காலேஜஸ்லேருந்து சின்ன காலேஜஸ் வரைக்குமே எதிர்ப்புகள், நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. இந்த எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நாங்கள் எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணுமோ அந்த விதம், அதாவது மிரட்டல், உயிர் இது சொல்லுவாங்க இல்லையா, கொலை மிரட்டல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட வந்தது. ஒழுங்காக ஓடி போயிடு, திருச்சியிலேருந்து வந்து நீ இங்கே வந்து பொழைக்கிறியா, ஓடி போயிடு அப்படின்ற அளவுக்கு கூட எங்களுக்கு கொலை மிரட்டல்லாம் வந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் எதுவும் பெருசாக நாங்கள் நினைக்கல.
சார், இப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் கேஸ் கொடுத்துருக்கலாமே சார் போலீஸில்?
இல்லை சார், நான் என்ன யோசிப்பேன்னா, ஒரு விஷயம் நம்ம கேஸ் கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய விஷயம் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து அரசியல் பலம் உள்ளவங்களோ இல்லை வந்து கேஷ் இவங்க ரொம்ப பணபலம் உள்ளவங்களோ பேசும்போது நம்ம பேசுகிறதெல்லாம் செல்லாது. அதனால் வந்து சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ தூரம் நான் ரன் பண்ணி நான் கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நான் இழுத்து கொண்டு வரணும் அப்படின்னு நான் பார்த்தேன். இப்போ எனக்கு ஓரளவுக்கு எல்லா சைடும் எனக்கு ஒரு நல்ல பேர் தான் இருக்குது. இங்கே இருக்க சோஷியல் இதுலையா இருக்கட்டும், சோஷியல் அதாவது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வைஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் எனக்கு ஒரு நல்ல நேம் தான் இப்போதைக்கு இருக்குது. இப்போ இங்கே 18 இயர்ஸ் ஆயிடுச்சு நான் இங்கே வந்துட்டு. அப்போ நான் வரும்போது நீ வெளியூர்காரன் தான்டா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களாம் இப்போ இங்கே வந்துட்டு சார் நீங்கள் வந்து நல்லா பண்ணுறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இப்போ நிறைய பேர். ஏன்னா என்னோட கான்செப்ட் என்ன, இங்கே வந்து முடியாதவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான். அது நான் ஓரளவு இல்லை 90% நான் ரீச் பண்ணிட்டேன். இன்னும் 10% என்னால் ரீச் பண்ண முடியல. அது காரணம் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறையா த்ரிட்டனிங்ஸ் இதெல்லாம் இருக்குது. ரெண்டாவது, நம்ம நல்லதே பண்ணால் கூட நம்ம பேரை கெடுக்கிறதுக்குன்னு பின்னாடி 4 பேர் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், எல்லா துறையிலையுமே இருப்பாங்க.
அது மாதிரியும் இருக்கிறாங்க. ஸோ அதனால எல்லாத்தையும் இது பண்ணி தான் நம்ம மேலே வந்துட்டு இருக்கோம். பாப்போம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் இவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ என்னால் பண்ணுவேன் நான், அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், உங்கள் நோக்கத்துக்காகவே வந்து மக்களுக்காகவும் சரி உங்கள் நோக்கம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையணும் சார். அப்புறம் இன்னொரு கொஸ்டின் சார், நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த விஷயம் நான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, ஒரு வேர்ல்டு வைடு ஒரு பெரிய சாதனை வந்து பண்ணணும் கேட்ரிங் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு, ஒரு பெரிய உலக சாதனை வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
அது எது ஓரியன்டாக? அதுவே கேட்ரிங்கில் தான் சொன்னீங்க, பட் அது எந்த மாதிரியான சாதனை, அது என்ன, அதுக்கான முன்னெடுப்புகள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா சார்?
சார் ஆக்சுவலாக வந்து அதுக்கு இந்த நிமிஷம் மட்டும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். அது எப்படின்னா, இப்போ எல்லாமே வந்து இப்போ கேட்ரிங் லெவல் அப்படின்னாலே எல்லாமே அந்த குசீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ப்ரொடக்ஷன், அது சமையலை பற்றி நம்ம கற்றுக்குறோம், கேட்ரிங்னாலே சமையலை பற்றி கற்றுக்குறோம் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
Okay sir. ஓகே,
ஆனால் அதில் எத்தனை குசின்ஸ் இருக்குது, எத்தனை டைப் ஆஃப் ஃபுட்டு நம்ம ரெடி பண்ணுறோம் யாருக்குமே தெரியாது. இது நார்மலாகவே ஒரு பிள்ளை படிக்க போகுது அப்படின்னாலே, ஏ நீ சமைக்க தான் போறியாடா, இல்லை சமைக்கிறதுக்கு படிக்கிறதுக்காடா போற நீ அப்படின்னு ஓரளவுக்கு கேவலமாக பேசுறது தான் இப்பயும் அந்த சொசைட்டியில். ஏன்னா எவ்வளவோ நம்ம டெவலப் ஆகிட்டோம், ஆனால் இப்பயும் நம்ம சொசைட்டியில் அதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது சார்.
நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட சாப்பாடு என்னன்னு தெரியுமா? நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகள் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியுமா?
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ஃபுட்டு மட்டும் தான், சாப்பாடு சாம்பார் அவ்வளோதான் சார்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெளியே எடுத்துட்டு வரணுன்றது என்னோட ஒரே இது எய்மு. அதில் மொத்தம் வந்து நம்ம பாரம்பரிய நெல் வகைகள்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, கிட்டத்தட்ட 1000க்கு மேலே இருக்குது வெரைட்டிஸு. இந்த 1000க்கு மேலே நம்மளோட பாரம்பரிய வகைகள் இருக்குது.
1000க்கு மேலே இருக்குங்களா?
இந்த ஒவ்வொரு இதுவும் ரைஸும் வெரைட்டிஸையும் வெளியே எடுத்துகிட்டு வந்து இதில் என்னென்ன டிஷ்ஷு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம கண்டுபிடிச்சி அது வந்து ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக பண்ணணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஆனால் என்னன்னா இந்த நிமிஷம் மட்டும் எங்களால் வந்து 100 வெரைட்டிஸ் மேலே எங்களால் ரைஸை வந்து இது பண்ண முடியல, கிராஸ் பண்ண முடியல, கலெக்ட் பண்ண முடியல ரைஸ் வெரைட்டிஸ்.
ரைஸ் மட்டுமா சார்? ரைஸ் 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 வெரைட்டி மட்டும் 100.
ஆமாம், ரைஸ் வெரைட்டிஸ் மட்டும்
எவ்வளோ சார் டோட்டலாக இருக்குது அரிசி வகை?
டோட்டலாக வந்து ஆக்சுவலாக 1300 சம்திங் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போகிறதுக்கு இந்த கரண்ட்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100 தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓ,
ஆனால் அப்படி கிடையாது, இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் போய் ரீச் ஆகலை. நாங்களும் அது கிட்டத்தட்ட 1 இயர் அதுக்கான இது பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கெங்கே இருக்குது அந்த ரைஸ் வெரைட்டிஸ்லாம். இன்னும் ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நேராக போனால் ராமநாதபுரம் இந்த ஏரியாலாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஒரு சில பேர் தருமபுரியில் கிடைக்குன்றாங்க, ஒரு சில பேர் இந்த பக்கம் தஞ்சாவூர் சைடு கிடைக்குன்றாங்க. ஆனால் இது எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டோம்னா கடைசியில் நம்மளுக்கு கிடைக்கிற ரிசல்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது சார் எங்களுக்கு வந்து ஒரு 83 வெரைட்டிஸ் இருக்குது, 90 வெரைட்டிஸ் இருக்குது. யார்கிட்டையுமே வந்து அந்த 83யும் ஒன்றா இல்லை, எல்லாத்துட்டையும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 7 வெரைட்டிஸ், 6 வெரைட்டிஸ், 8 வெரைட்டிஸ் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதையும் மீறி நாங்கள் கொஞ்சம் இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லா ரைஸ் வெரைட்டிஸும் எடுத்து எப்பயாவது எடுத்துருவோம் நாங்கள். இந்த எல்லா ரைஸ் வெரைட்டிஸும் கலெக்ட் பண்ணி இதில் என்னென்ன டிஷ் பண்ணுறதுன்னு சொல்லி அது ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு அது எல்லாத்தையும் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக பண்ணணும். இத்தனை ரைஸ் வெரைட்டிஸ் இருக்குது, இத்தனை ரைஸ் வெரைட்டிஸ்லேருந்து நம்ம பாரம்பரியம் நம்ம முன்னோர்கள் வந்து இவ்வளோ டிஷ்ஷு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம காட்டணும் அப்படின்றது எங்களுடைய ரொம்ப நாள் எய்மு. அதுதான் இப்போ போயிட்டுருக்கு ப்ராசஸில். கண்டிப்பாக அந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் நாங்கள் பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக உங்கள் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து சக்ஸஸ் ஆகணும் சார். இன்னொன்று சார், இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு நீங்கள் பண்ணணும், ஏன்னா ரொம்ப பாரம்பரியமான ஒரு அரிசி வகைகள் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ அது கிடைக்காம இருக்கணும்னு நிறையா நிறுவனங்கள் வந்து நினைப்பாங்க இல்லைங்களா?
ம்
ஏன்னா ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு சினிமா மாதிரி தான் இது.
இரு ம் ம்
ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு வருதுனாலே வந்து அந்த ஆரோக்கியம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நிறைய சக்திகள் வந்து இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
ம்
ஸோ அப்படின்றப்ப அதன் மூலியமா எதிர்ப்புகள் நிறைய வருமே சார், அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க?
ம் இருக்கு சார், இருக்கு. நான் அரிசி கலெக்ட் பண்ணும் போது நிறைய இடத்துல இருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தது. சார் இந்த அரிசியெல்லாம் நீங்கள் வெளியே கொண்டு போய் இது பண்ணிட்டீங்கன்னா, எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா வந்து மக்கள் இதை அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக சார்.
இது அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நம்ம உங்களுக்கு தெரியும், நான் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது இதில். அது நான் நிறைய பேச விரும்பல நான். அதனால வந்து அதுலேருந்து நிறையா இது வந்துச்சு எனக்கு. முட்டுக்கட்டைகள் நிறையா வந்தது.
ஓ, ஆல்ரெடி வந்திருக்கா சார்?
வந்திருக்கு.